இப்போ உங்கள் பேர் என்ன?
கீர்த்தி.
கீர்த்தி, நீ இப்போ சமீபத்தில் மத்திய தமிழக அரசுடைய பரிசு வாங்கினதாக கேள்விப்பட்டோம். அது என்ன பரிசு, எதுக்காக கொடுக்கப்பட்டது?
திருக்குறள்ல நான் 1330 திருக்குறளையும் முடிச்சதுக்காக எனக்கு கொடுத்தாங்க.
அந்த 1330 வந்து திருக்குறளை தமிழில் வந்து சிறப்பாக ஒப்புவிச்சதுனால பரிசு கொடுக்கப்பட்டதா?
ஆ.
யார் கையில் பரிசு வாங்கின?
தமிழ் வளர்ச்சித்துறையோட அமைச்சர்.
அவர் பேர்? சரி, ஓகே. அந்த பரிசு என்ன? சான்றிதழா, ரொக்க பரிசா?
ஒரு சான்றிதழும் கொடுத்தாங்க, அப்புறம் தொகையும் கொடுத்தாங்க, 15,000.
15,000 ரூபாய் பணத்தை கொடுத்துருக்காங்க, ரொக்க பரிசு கொடுத்துருக்காங்க. அந்த ரொக்க பரிசு அது உன்னுடைய பயன்பாட்டுக்கு இருந்ததா, இல்லை நீ என்ன செஞ்ச?
அது என்னோட ஸ்கூலுக்கே கொடுத்துட்டேன்.
ஸ்கூலோட பேர்?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி.
ஓகே. இதுக்கெல்லாம் யாரு உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க?
அம்மா, அப்பா, தாத்தா எல்லாருமே எனக்கு
ஆசிரியர் பெருமக்கள், தமிழ் ஆசிரியர்கள், உங்கள் ஸ்கூலு.
சப்போர்ட் பண்ண. சப்போர்ட்.
நீ அடுத்து என்ன அச்சீவ்மெண்ட் பண்ண போகிற?
அடுத்தது நான் டான்ஸில் அச்சீவ்.
இப்போ என்ன டான்ஸிங் பண்ண போகிறீங்க?
இப்போ வந்து குழலூதி மனமெல்லாம் அப்படிங்கிற பாட்டுக்கும், குழலூதி மனமெல்லாம் அப்படிங்கிற பாட்டுக்கும், காவடி சிந்துங்கிற பாட்டுக்கும் நான் ஆட.
குழலூதும் ஓகே ஓகே ஓகே, சந்தோஷம். உங்களை நான் மீட் பண்ணதில். தேவாங்க சமுதாயத்துடைய தலைவராக நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். உனக்கு ஒரு பரிசு கொடுக்க இருக்கிறோம். நீங்கள் டான்ஸ் ஆடி முடிஞ்சிடணும்.